ராஜராஜன் வாசன் இந்திய மறுமலர்ச்சி இயக்கம், ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகள், கண்ணில் பட்டவைகள், என் மனதில் தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி மக்கள் மன்றத்திலே பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. இன்றைக்கு ஒரு ரீசெண்டாக ஒரு செய்தி என் கண்ணில் பட்டது. அதாவது குன்றத்தூர், சென்னை அருகே இருக்கிற அந்த குன்றத்தூர், அங்கே வந்து அந்த மலையில் சில ஆக்கிரமிப்புகள், எல்லாரும் வந்து தேவையில்லாதவர்களாக உள்ள வந்து அந்த மலையை ஆக்கிரமிப்பு செய்ததாக ஒரு செய்தி வந்தது. அதை பற்றி என்னுடைய கருத்துக்களை இன்றைக்கு பகிர்ந்து கொள்ளலாம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். இல்லை, முக்கியமாக குன்றத்தூர் என்று சொன்ன உடனே அந்த ஆக்கிரமிப்பு பற்றி ஒரு விஷயங்கள் வந்து ஒரு மனதுக்கு வருத்தம் அளிக்கிறது. அதை கொஞ்சம் பின்னாடி வந்து கொஞ்சம் தள்ளி பார்ப்போம். அதற்கு முன்னால் அந்த குன்றத்தூர் அப்படிங்கிறது அந்த ஊருடைய பேர் வந்து என் மனதில் சில நினைவுகளை கொண்டு வந்தது. ஆகவே அதை பற்றி முதலில் பகிர்ந்து கொண்டு அதன் பிறகு அந்த ஆக்கிரமிப்புகளை பற்றி நாம் பேசுவோம். குன்றத்தூர் அப்படின்னு சொன்னால் அது முதல்ல என்ன தெரியும் எல்லாருக்கும், முருகனுடைய கோவில், ஒரு சின்ன மலை, அது மேலே வந்து முருகனுடைய கோவில், அது ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில், பழங்காலத்தமாக நெடுங்காலமாக இருந்து கொண்டு வருகின்ற ஒரு கோவில். அது வந்து ஆன்மீக சம்பந்தப்பட்ட வரைக்கும் அது வந்து ஒரு சிறந்த தலம். அது கூட முக்கியமாக எனக்கு வந்து மனசுல நிற்கிறது வந்து சேக்கிழார் அப்படின்ற பெருமான் பெருமகனார், அவருடைய பிறந்த ஊர் வந்து அந்த குன்றத்தூருங்கிறது. கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லலாம். பன்னிரெண்டாம் நூற்றாண்டு அந்த சமயத்துல வந்து அந்த இடம் குன்றத்தூர்ல அனபாய சோழர் அவருடைய மந்திரி மந்திர சபையில் அமைச்சராக இருந்த ஒருவருடைய இருந்தவர் வந்து வெள்ளியங்கிரி என்பவர். அவருடைய மனைவி பெயர் அழகம்மை. இவங்களுக்கு மகனாய் பிறந்தவர் வந்து அருள்மொழி தேவர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு சிறுவன். அந்த அருள்மொழி தேவர் தான் பின்னாடி சேக்கிழாருங்கிறது சேக்கிழார் வரார். சேக்கிழாருங்கிறது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் அவர் யாருங்கிறது. ஒரு பெரிய புராணம், அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி பாடி ஒரு பிரசித்தி பெற்ற பெரிய புராணம் என்ற நூலை இயற்றியவர். ஆகவே அவருடைய இயற்பெயர் வந்து அருள்மொழி தேவர். இவர் வந்து குன்றத்தூர் தொண்டை மண்டலம், காஞ்சிபுரம், அது பக்கத்தில் நம்ம நார்த்து தமிழ்நாடு இடம்லாம் வந்து தொண்டை மண்டலம் என்று சொல்லுவார்கள் அந்த காலத்தில். ஆந்திராவை ஒட்டிய தமிழகத்தின் பகுதிகள் அதெல்லாம் தொண்டை மண்டலம். அப்படி இருந்த இடம் தான் அந்த குன்றத்தூர். அங்கே வந்து இவங்களுக்கு வெள்ளியங்கிரி அழகம்மை அந்த தம்பதியருக்கு மகனாய் பிறந்தவர் அருள்மொழி தேவர். இவர் வந்து இவருடைய தந்தை வந்து அனபாய சோழன்ற இரண்டாம் குலோத்துங்கன், அவருடைய அரசபையில இவர் வந்து அமைச்சராக இருக்கிறார். அந்த ராஜாவுக்கு திடீர்னு ஒரு சந்தேகம் வருது. மூன்று விதமான சந்தேகம். ஒன்று வந்து உலகத்தை விட்டு பெரிய உலகத்தை விட பெரியது எது, மலையை விட பெரியது எது, கடலை விட பெரியது எது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கிறார் அரசபையில், சட்டசபை அரசபையில். அது முக்கியமாக அவங்களே எங்க இருக்கிற யாராலையும் வந்து சரியான பதில் சொல்ல தெரியவில்லை. இந்த வெள்ளியங்கிரி என்கின்ற அந்த அவர் அவரும் அமைச்சராக இருக்கிறார், அவராலும் பதில் சொல்ல முடியவில்லை. அவர் ராஜா வந்து அவர்கிட்ட கட்டளை விடுகிறார், நாளைக்குள்ள இது கொண்ட பதிலை நீ வந்து கண்டுபிடிச்சு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. இவர் வீட்டுக்கு வர்றார். அவரை யோசிச்சு யோசிச்சு பார்க்கிறார். அவருடைய புலமை, அவருடைய திறமை, அவருடைய அறிவுக்கு எதுவுமே படவில்லை. இந்த மூன்று கேள்விகளுக்கு சரியான பதில். சரியா தூங்கல, சரியா சாப்பிடல, அந்த மாதிரி இருக்கிறார் வீட்டில். அப்போ அவரோட பையன் வந்து பார்க்குறார் அருள்மொழி தேவர், தந்தையே என்ன, எதுக்காக இவ்வளவு விசனமா இருக்கார், என்ன நடந்தது அரசபையில்? அப்போ வந்து அவர் சொல்கிறார், அரசபையில் அரசன் இந்த மாதிரி மூன்று கேள்விகளை கேட்டார், என்னால் பதில் சொல்ல முடியவில்லை. நாளை காலைக்குள் நான் வந்து இதுக்கு பதில் சொல்லவில்லை என்றால் அரசனுடைய தண்டனைக்கு உள்ளாவேன், நான் என்ன செய்வது என்று தெரியவில்லை என்று அவர் சொல்கிறார். அப்போ அந்த சிறுவன் வந்து திருக்கோள் திருக்குறளில் இருப்பதை எடுத்துக்காட்டி ஒரு மூன்று குறளை வந்து எடுத்து சொல்லி இதுக்கு பதில் வந்து அது திருக்குறளில் இருக்கிறது, இதுக்கு ஏன் இவ்வளவு வந்து கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மூன்று திருக்குறளை வந்து சொல்கிறார். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மான பெரியது. சரியான சமயத்தில் செய்யப்படுகின்ற உதவி உலகத்தை விட பெரியது என்ற பொருள்படக்கூடிய அந்த திருக்குறள். நிலையில் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையிற் மானப்பெரியது. நிலையில் தெரியாது அடங்கியான் கோற்ற தோற்றம் மலையில் மானப்பெரியது. அதாவது மேன்மை நிலைக்கு உயர்ந்து நின்றால் கூட தன்னுடைய இயல்பான நல்ல குணங்களிலிருந்து அந்த நிலையிலிருந்து தவறாமல் அந்த நிலையிலேயே சிறந்து நிற்பவன் அவனுடைய தோற்றம் மலையை விட பெரியது என்று அந்த பொருள்படக்கூடிய ஒரு குறள் அது. அதே போல் பயன் துக்கா செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலில் பெரியது. பிரதிபலன் எதிர்பாராமல் ஒருவர் செய்யக்கூடிய உதவி என்பது இந்த கடலை விட பெரியது அப்படின்ற பொருள்படக்கூடிய இந்த மூன்று திருக்குறள். அந்த மூன்று திருக்குறளைக்கு அந்த பதில் அதில் இருக்கணும்னு இதை கொண்டு போய் அவர் வந்து அவங்க அப்பா கொண்டு போய் அரசபையில நெக்ஸ்ட் டே சொல்றார். அரசருக்கு நின்ற ரொம்ப மகிழ்ச்சி. அப்புறம் யார் இதை சொன்னார் அப்படின்னு சொன்னா அவர் தந்தை சொல்கிறார், நான் இது என்னுடைய கருத்து அல்ல, என்னுடைய மகனுடைய கருத்து அப்படின்னு. அது சொன்ன உடனே அவர் மகனை கூட்டின்னு வர சொல்றார். கூட்டின்னு வந்த அப்புறம் அவர் வந்து அவர் மேல இவர் அரசர் பிரியப்பட்டு அருள்மொழி தேவரை வந்து முதலமைச்சர் அமைச்சர் ஆகிறார். அமைச்சர்களையும் முதலாக முதலாவது அமைச்சர் முதலமைச்சர் ஆகிறார். ஸோ அப்படிப்பட்ட பெருமை கூடியவர் தான் இந்த சேக்கிழார்ன்றவர். இவர் வந்து என்ன பண்றாரு, அரசர் வந்து ஒரு சமண மதத்தை நோக்கி செல்வதாக அவருக்கு மனசுல படுது. அதனால அவரை வந்து சைவ மதத்துல இருக்க வைக்கணுன்றதுக்காக அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி ஒரு பாடலை அவர் பெரிய புராணம் என்ற அந்த சிறு திருத்தொண்டர் புராணம் அப்படிங்கிறத அவர் ஏற்றணும்னு சொல்லிட்டு விருப்பப்படுறார். இது வந்து எப்படி அடிப்படையில்னா, சுந்தரர் ஏற்கனவே வந்து திருத்தொண்டர் தொகை அப்படின்னு சொல்லி ஒரு அறுபது நாயன்மார்களை பற்றி அவர் வந்து பாடி ஒரு திருத்தொண்டர் தொகை என்ற ஒரு நூலை இயற்றியிருந்தார் சுந்தரர். அந்த அதன் அடிப்படை அதே மூலமாக வைத்துக்கொண்டு, அதே போல் நம்பி ஆண்டார் நம்பி அவர் இயற்றிய திருத்தொண்டர் அந்தாதி என்று சொல்லக்கூடிய மற்றொரு நூல், அதே நூலையும் இந்த ரெண்டு நூலையும் மூல நூல்களாக வைத்துக்கொண்டு இவர் வந்து தனியா அந்த திருத்தொண்டர் புராணம் என்று சொல்லக்கூடிய அந்த பெரிய புராணத்தை இயற்றுகிறார். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், அதில் முதல்ல அறுபது நாயன்மார்கள், அதுக்கப்புறம் சுந்தரமூர்த்தி நாயனருடைய தந்தை, அப்புறம் அவருடைய தாய், அவரையும் வந்து நாயன்மார்களை சேர்த்து விட்டு கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி கதை. அதுவும் வந்து ஒவ்வொரு ஊரா தேடிட்டு போய் இந்த நாயன்மார்களை பற்றி பழைய பாடல்கள் வந்தது, சங்க பாடல்களிலிருந்து வந்தது, அதுக்கப்புறம் வந்து கிராமிய கிராமப்புற பாடல்களிலிருந்து வந்த விஷயம், கதை, செவி வழி கதைகள், கல்வெட்டுகள், இவற்றெல்லாம் இருந்த அந்த விஷயங்கள் எல்லாம் தொகுத்து ஒவ்வொரு நாயன்மாரை பற்றி ஒரு கதை வந்து அதுதான் பெரிய புராணம் என்று சொல்லக்கூடியது. அது கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு அந்த வாக்கில் அங்கே வந்து ஏற்றப்பட்டது சொல்கிறார்கள். அது வந்து தில்லையில போற சிதம்பரத்துக்கு போறார், ஆயிரங்கால் மண்டபத்தில் உட்கார்ந்து அங்கதான் முதல்வர் அரங்கேற்றுகிறார். சிவபெருமான் அவருக்கு வந்து உலகெல்லாம் அப்படின்ற ஒரு வார்த்தையை எடுத்து கொடுக்கிறார். அந்த வார்த்தையை முதலாக வைத்துக்கொண்டு உலகெல்லாம் உயர்ந்த ஓதற்கு அரியவன் அப்படிங்கிற ஸ்டார்டிங் லைனோட அந்த பெரிய புராணத்தை வந்து சேக்கிழார் ஆரம்பிக்கிறார். என்ன சொல்வார், சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்துல அந்த அரங்கேற்றம் ஆரம்பித்தது. ஒரு வருடம் முழுவதுமாக நடந்து அடுத்த வருடம் அதே சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரம் வரைக்கும் அவர் வந்து அந்த அரங்கேற்றம் நடந்தது என்று சொல்லுவார்கள். கிட்டத்தட்ட எண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் அது. அப்படி ஒரு கஷ்டப்பட்டு அவர் வந்து இயற்றிய அருமையான அந்த பெரிய புராணம். அப்படி இயற்றியவர் தான் அந்த நம்ம சேக்கிழாருங்கிறார். அவர் பிறந்த ஊர் இந்த குன்றத்தூர் என்று சொல்லக்கூடிய இந்த குன்றத்தூர் என்று சொல்லக்கூடிய இந்த இந்த ஊர் நம்ம சென்னைக்கு அருகில் இருக்கிறது. இது மட்டும் இல்லை, இது வந்து என்னன்னா ஒரு அகழ ஆர்வாய். அதுல வந்து பார்க்கும்போது அந்த அங்கிருந்த மக்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே மக்கள் வந்து அங்க அவர்கள் பயன்படுத்திய அந்த கல், அப்புறம் அம்பு, வில்லு, அதுக்கப்புறம் மற்ற ஏழை சில நிறைய பொருட்கள் வந்து அங்கே அகழ ஆராயும் போது தொல்பொருள் துறையினருக்கு கிடைத்தது. ஆகவே அந்த மலை வந்து ஒரு ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் ஆல்சோ அதை டேக்கன் ஓவர். ஸோ இப்போ என்ன சொல்ல வரேன்னா, அந்த மலைங்கிறது ஒரு ஆன்மீகம் அற ஆன்மீகம் சம்பந்தப்பட்டதால அறநிலைத்துறைக்கு சொந்தமானது. அடுத்தது ஆர்கியலாஜிக்கலி இம்பார்ட்டன்ட் லொக்கேஷன் அது. அந்த இடத்துல எங்க தோணினாலும் எது வேணா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படிப்பட்ட இடம் அது. ஸோ உள்ளாட்சி நிர்வாகம், அறநிலைத்துறை மற்றும் தொல்பொருள் துறை ஆகிய மூன்று துறைகளுக்கும் சொந்தமான அந்த மலை. இப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க அந்த குன்றத்தூர் அப்படிங்கிற மலையில சமீப காலமாக பல வருடங்களாக ஆக்கிரமிப்புகள் நடந்திருக்கிறது என்ற செய்தி வந்தது. ஆக்கிரமிப்புகள் என்ன, வெறும் குடிசையாக போட்டு ஒரு அவங்க பத்து பதினஞ்சு பேர் உள்ள போய் ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் ஒரு நூறு பேர்னு போய், அதுக்கப்புறம் எங்கெங்கெல்லாம் அவங்க வந்து வீடு கட்ட முடியுமோ கட்டி, வெறும் குடிசையாக உள்ள போனவங்க அதுக்கப்புறம் கான்கிரீட் வீடு வேற கட்டி இருக்கிறதாக செய்திகள் வந்திருக்கிறது. கான்கிரீட் வீடு மட்டும் இல்லை, அது வந்து ஆக்கிரமிப்பு என்று நன்றாக தெரிந்த பிறகு யார் இதுக்கு அப்ரூவ் பண்றா, யார் அலோவ் பண்றா அதுவும் தெரியாது. ஆனா அந்த இடத்துக்கு வாட்டர் சப்ளை, அதுக்கப்புறம் கரண்ட் சப்ளை, இதெல்லாம் வேற அந்தந்த துறைகள் கொடுத்துருக்கிறது. எல்லா விஷயமும் ஒழுங்கா இருக்கும்போதே நம்மளுக்கு வந்து கரண்ட்டும் வாட்டர் சப்ளையும் கொடுக்கறதுக்கு எந்த அளவுக்கு இவங்க வந்து சில சமயத்துல வந்து மக்களை ஓட விடுவார்கள் என்று நம்மளுக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த மலை வந்து இத்தனை பிரசித்தி பெற்ற ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டு கீழே இருக்கிற அந்த மலை என்று தெரிந்தும் கூட மக்கள் வந்து ஆக்கிரமிப்பு செய்வதற்கு அலோவ் செய்து அனுமதித்திருக்கிறார்கள் என்றால், அதுவும் என்ன வாட்டர் சப்ளை கரண்டோட கான்கிரீட் வீடு கட்டுறதுக்கு அனுமதிச்சிருக்கோம்னா எந்த அளவுக்கு கேவலமாக அந்த நிர்வாகம் இருக்கிறது என்பதை நினைத்து பார்க்கும்போது ரொம்ப வருத்தம் அளிக்கிறது. இதுல வந்து அந்த ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்ன்றது அந்த இடம் வந்து தோண்ட தோண்ட நிறைய விஷயங்கள் அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்க வந்து குடிசை எல்லாம் போடும்போதும் வீடு கட்டுறதுக்காக தோண்டி அங்க இருக்கிற சில மண்பாண்டங்கள் இது ஏதோ ஒன்று சில்லு கில்லு இருக்கிறது எல்லாத்தையும் தூக்கி வெளியில குப்பை தொட்டில மாதிரி தூக்கி போட்டுருவாங்க. எவ்வளவோ வரலாற்று பொக்கிஷமும் இதுவும் அந்த தொல்பொருள்கள் அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் வர வேண்டிய சோர்சஸ் அது அதெல்லாம் அதெல்லாத்தையும் வந்து இந்த மக்கள் வந்து கெடுத்து தூக்கி போடுறதுக்கு ஒரு வாய்ப்பை, வெறும் ஆக்கிரமிப்புங்கிறது ஆக்கிரமிப்பாக மட்டும் இல்லீகல் ஆக்குபேஷன் மட்டும் கிடையாது, தி ட்ரெஷர் அத்தனை வருஷமா இருக்கிற பொக்கிஷம் வந்து தொலைந்து போகும். இந்த போல வந்து ஆக்கிரமிப்பு உள்ள வந்து அந்த ஒரு ஒரு பத்து அடி தோண்டினா அது ஒரு பத்து விஷயங்கள் கிடைக்கும். அந்த விஷயங்கள் எல்லாம் இந்த மக்கள் வந்து அதை தோண்டி இருக்கும்போது எல்லாத்தையும் இது குப்பையில கொண்டு போட்டு எங்கேயோ போயிடும். இதெல்லாம் தெரிஞ்சும் கூட எப்படி வந்து இதை அனுபவித்தார்கள், யார் அனுமதி கொடுத்தார்கள் என்று தெரியவில்லை. இப்படி வந்து இப்போ வந்து செய்தி வந்தோடனே ஏதோ ஒன்று பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஆக்கிரமிப்பு அகற்றுவதற்கு நடவடிக்கை எல்லாம் போகும், அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று நடக்கும்னு வச்சுக்கோங்க. ஆனால் முக்கியமாக நான் முன்னாடி இருந்து சொல்லிட்டு இருந்தேன், இது போல் அரசாங்க சட்டத்தை மீறுபவர்கள் மீது என்னதான் நல்ல தண்டனை வந்து என்னதான் கொடுக்கிறது இந்த அரசு என்பதை பொறுத்துதான் இது போன்ற தவறுகள் இனி நடக்காமல் இருக்கும். வெறும் அவங்களை கூப்பிட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் ஃபைன் போட்டு அவங்கள விடுறது கிடையாது. இந்த பத்து வருஷமாக அந்த இடத்துல இருந்த மூன்று துறை அதிகாரிகள், அறநிலையத்துறை சரி, உள்ளாட்சி அந்த நிர்வாகம் உள்ள இருந்த லோக்கல் பாடி, மூன்றாவது வந்து தொல்பொருள் துறை, எல்லாரும் வேடிக்கை பார்த்துருந்துருக்கிறாங்க. இந்த அதிகாரிகள் யார்? பத்து வருஷமாக இருந்த அதிகாரிகள் யாரு? எப்படி அவங்களுக்கு தெரியாம இது நடந்தது? அப்படிப்பட்ட அதிகாரிகள் வந்து என்ன அவங்களுடைய சொத்து என்ன? இந்த டிபார்ட்மெண்ட்ல ஜாயின் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன சொத்து இருந்தது? இப்போது அவங்களுடைய சொத்து என்ன? வெறும் சின்ன குற்றத்தோட ஃபைல் பண்ணி ஒரு எஃப்ஐஆர் போட்டு முடியக்கூடாது. இது ஒரு சின்ன குற்றத்தை செய்தார்கள் என்று கிடையாது. அவங்களுடைய full threadbare investigation should be taken up. அவங்க நடத்து அவங்க அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் இந்த மாதிரி ஒரு சாம்பிள் ஒரே ஒரு இடத்துல ஒருத்தர் மேலே பிடித்து நடவடிக்கைகள் எடுத்தால் அவங்களுடைய சொத்து என்ன, அதுலேருந்து ஆரம்பிக்கணும். இந்த பத்து வருஷம் தான் வாங்கின சொத்து என்ன, யார் யார்கிட்ட எவ்வளோ லஞ்சம் வாங்கினாங்க, சொத்து என்ன, இப்போ இப்போ என்ன சொத்து எந்த அளவுக்கு வந்திருக்குது, வருமானம் என்ன, சொத்து என்ன, எந்த அளவுக்கு அவர்கள் வந்து குவித்திருக்கிறார்கள், எல்லா அதிகாரிகளை பற்றியும் நடவடிக்கை எடுக்கணும். சம்பந்தப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் சம்பந்தப்பட்டிருந்தால் அவர்கள் மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும். அப்படி ஒரு நடவடிக்கை எடுத்தால்தான் இது போன்ற தவறுகள் நடக்காமல் இருக்கும். நடவடிக்கை எடுக்கிறது என்றால் சும்மா நாள் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கோர்ட்டுக்கு கேஸ் வர்றதுக்கே எத்தனை வருஷம், அதுக்கப்புறம் வாதாடி வாதாடி தள்ளி போட்டு கேஸை தள்ளி விட்டு தள்ளி விட்டு அது வர்றதுக்குள்ள இவருடைய வாழ்க்கையே வந்து முடிந்து விடும். அந்த மாதிரி வந்து இன்வெஸ்டிகேஷன் கிடையாது. எடுத்தால் மூணு மாசத்துக்குள்ள இன்வெஸ்டிகேஷன் முடிச்சு அடுத்த மூணு மாசத்துக்குள்ள கல்பிரேட் should be booked. அப்படி பண்ணவங்களுடைய பேரையும் இதையும் வந்து வெளியில வந்து பப்ளிஷ் பண்ணி கம்ப்ளீட் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாருக்கும் சர்க்குலேட் பண்ணி இது போல் இந்த காரணத்துக்காக இந்த தண்டனை கொடுக்கப்பட்டது என்று வெளிப்படையாக பத்திரிகைகளிலும் டிவிலையும் வெளியில வந்து அந்த மாதிரி ஒரு இது ஒரு சிஸ்டம் இன்னைக்கு வந்தாதான் இது போல தவறுகள் இனி நடக்காமல் இருக்கும். என்றைக்கு இதெல்லாம் நடக்குமோ அன்றைக்கு தான் நம்மளுடைய சட்டத்திட்டங்களுக்கும் ஒரு மதிப்பு இருக்கும். அதை அனுசரித்து எல்லாரும் நடப்பார்கள். ஏன்னா என்ன தவறு செய்தாலும் சரி, என்ன விதமான ஊழல் செய்தாலும் சரி, அந்த ஊழலில் சம்பாதித்த பணத்தில் ஒரு பங்கை வந்து இப்படி ஒரு நல்ல லாயரையோ வச்சு கோர்ட்டில் வாதாடி வெளியில் வந்துடலாங்கிற ஒரு நம்பிக்கை தான் இன்றைக்கு குற்றவாளிகளுக்கு அதிகமாக இருக்கிறது. ஆகவே இது போகணும்னா நீதித்துறை, போலீஸும் நீதித்துறை, இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிஸ் நீதித்துறை, முக்கியமாக நீதித்துறை அண்ட் பத்திரிகை உலகம், இந்த மூன்றும் வந்து சிறப்பாக செயல்பட்டால் இது போன்ற தவறுகள் நடக்காது.
இந்த அப்படி நடந்தாலும் அந்த தண்டனை சரியாக கொடுக்கப்பட்டு அது விளம்பரப்படுத்தப்பட வேண்டும். அப்பொழுது இது போன்ற தவறுகளை மக்கள் செய்வதற்கும் தயங்குவார்கள். ஆகவே இந்த நிகழ்ச்சிகளோடு, இந்த விவரங்களோடு இன்றைய ராஜராஜன் தர்பார் நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். நன்றி.